ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஒவ்வொரு திருநாமமும் பார்த்தோம்னா பகவானுடைய ஒரு ஒரு லீலைகளையோ ஒரு தன்மையையோ இது காட்டக்கூடியதாக இருக்கும். நாராயண வாசுதேவ விஷ்ணுங்கிறது அவனுடைய வியாபகத்தன்மையை காட்டக்கூடியதா இருக்கு. இந்த வியாபகத்தன்மை ஏன் முக்கியம், அது மட்டும் ஏன் தனித்து பார்க்க வேண்டும் என்றால், எவன் ஒருவன் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறானோ அவனே எல்லா இடத்தையும் ஆளக்கூடியவனாக இருப்பான். ஏன்னா ஒரு இடத்தை நமக்கு நன்றாக கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அதுக்குள்ளே இருந்தா தான் அதை நன்றாக கட்டுப்படுத்த முடியும். இப்ப இந்த உடம்பை நம்மால இஷ்டத்துக்கு கட்டுப்படுத்த முடியுது. எப்படி? நாம் இதுக்குள்ள இருக்கோம், இந்த ஆத்மா என்போம் இதுக்குள்ள இருக்கிறதுனால தான் இந்த உடம்பை இஷ்டப்படி அசைத்து ஆட்டி வைக்க முடிகிறது. அப்படி பண்ணக்கூடிய அந்த தன்மைக்கு வியாபகத்தன்மை மிக முக்கியம். அதனாலே அதை தனித்து பிரித்து காட்டுகிறார். அந்த வியாபகத்தன்மை காட்டக்கூடிய மந்திரங்களாக நாமங்களாக நாராயண வாசுதேவ விஷ்ணு இருக்கு. அதுல எது சிறந்தது என்று பார்த்தால் விஷ்ணு நாமம் என்ன சொல்லுகிறது? வெறும்ன வியாப்தியை சொல்லுகிறது. வியாபித்திருப்பவன், அவ்வளவுதான் சொல்றது. விஷ்ணு என்றால் வியாபித்திருப்பவன். எங்க வியாபித்திருக்கான், எதை வியாபித்திருக்கான், அது அவ்வளவு தெளிவாக அதுல இல்லை. அடுத்தது அதிலே பார்த்தோம்னா கொஞ்சம் தெளிவு இருக்கு. அதாவது சர்வசிய வசதி இதி வாசுதேவகான்னு சொல்லுவார்கள். இப்ப விஷ்ணுக்கு அந்த இலக்கணப்படி பார்த்தோம்னா விஷுல் வியாப்தி என்று சொல்லுவார்கள். அப்ப அது வியாப்தியை சொல்லுகிறது, பறந்திருக்கிறான் சொல்லுகிறது. வாசுதேவங்கிறத பார்த்தோம்னா கொஞ்சம் அதிலே அதிகமான தகவல் தெரிகிறது நமக்கு. சர்வசிய வசதி இதி வாசுதேவ, எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவன் வாசுதேவன் என்பது தெரிகிறது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருமை. ஆனா அதுக்கு மேலே அவன் யாரு, எப்படிப்பட்டவன்கிறதெல்லாம் நமக்கு எப்படி தெரியுதுன்னா, அங்க அதுக்காகத்தான் அதிகப்படியா பகவதே வாசுதேவான்னு அந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் அதாவது விஷ்ணவே நமகான் தான் இந்த மந்திரம். ஆனா வாசுதேவ மந்திரம் பார்க்கும் பகவதே வாசுதேவாயன்னு இருக்கு. அப்போ என்ன அங்க அர்த்தம் ஆகுதுன்னா, அந்த பகவதேன்னு சொல்றதுனால அவன் பகவான்கிறது அதிகப்படியா நமக்கு தெரியுது. அந்த வாசுதேவன் பகவானாக இருக்காங்கிறது நமக்கு அப்பதான் தெரியுது. அப்ப அதிகப்படியா ஒரு வார்த்தையை சேர்க்க வேண்டியிருக்கு அவனுடைய உண்மையான தன்மை நமக்கு தெரிவதற்காக. இந்த குறை எதுவும் இல்லாமல் நாராயண என்ற அந்த திருநாமம் இது எல்லாவற்றையும் நன்றாக காட்டுகிறது. அதாவது அவன் எதை வியாபிக்கிறான், எப்படி வியாபிக்கிறான், அவனுடைய தன்மை என்ன, இதெல்லாம் காட்டக்கூடிய திருநாமமாக இந்த நாராயணன் என்கிற திருநாமம் இருக்கு என்று பெரியவர்கள் ரொம்ப அழகா எடுத்து காட்டியிருக்கிறார்கள். சுருக்கமா பார்த்தோம்னா நாரம்ங்கிற அந்த சப்தத்துக்கு அழியாத எல்லா பொருள்களும் என்று அர்த்தம். அதாவது இந்த ரேங்கிற சப்தம் வந்து அழிவை குறிக்கக்கூடியது. நரன்னு சொல்றதுனால அழியாத பொருளுங்கிறது தெரியாது. அது நார என்று ஆச்சுன்னா அது அழியாத பொருள்கள் என்று பன்மையாகுது. நாராகா என்று ஆனால் அது அந்த பன்மை கூட்டங்களாகுது. இதுதான் அந்த நாராகாங்கிறதுக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்கு. ராங்கிறது அழியக்கூடியது, நரங்கிறது அழியக்கூடாத ஒன்று, அழியாத ஒன்று. நார என்று சொன்னால் அழியாத பல, நாராகா என்றால் அழியாத பலவற்றங்கள். இப்படி இந்த நாராகங்கிறது தெரியுது. அதோட அயனம்ங்கிற அந்த வார்த்தை சேருகிறது. அதனாலதான் நாராயண என்று ஆகிறது. இது விசேஷமான ஒரு வார்த்தை. இந்த நாராவும் அயனமும் சேர்ந்தா அது நாராயணன்னு ஆயிடுறது. இந்த சின்னனானது மூணு சுழி நா ஆயிடுறது நமக்கு. அதுவும் விசேஷமா இது சம்பி. இன்னொன்னு, இந்த நாராயணன்கிற சப்தம் பகவான் ஒருத்தனை மட்டுமே குறிக்கக்கூடியது என்றும் வியாக்கரணத்தை எடுத்து காட்டுறது. மத்த இப்போ விஷ்ணு சப்தம் கூட எங்கேயாவது ஒருத்தன் வியாபித்திருந்தா அவனை கூட விஷ்ணுன்னு சொல்லிடலாம். வாசுதேவன்கிற திருநாமம் பலராமனுக்கு கூட சொல்லலாம். ஏன்னா வசுதேவனுடைய பிள்ளை வாசுதேவன்கிற அர்த்தமும் உண்டு. அது பலராமனுக்கு கூட அது பொருந்தும். ஆனா நாராயணன்கிற அந்த திருநாமம் பகவானுக்கு மட்டுமே பொருத்தமானது, வேறு யாருக்கும் அது பொருந்தாது என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் இருப்பதனாலே அந்த நாராயண சப்தம் விசேஷமான சப்தம். அதுக்கு மேலே இதுக்கு அசிஷ்ட பரிகிரகம் கிடையாது என்றும் சொல்லுவார்கள். அதாவது ஒண்ணு பூர்த்தி இருக்கிறது. அதாவது இவன் எதை வியாபித்திருக்கிறான், எப்படி வியாபித்திருக்கிறான், எதை வியாபித்திருக்கிறான்னா நாரங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து அழியாத பதார்த்தங்களுடைய கூட்டங்களையும் இவன் வியாபித்திருக்கிறான். இதெல்லாம் முமுட்சுப்படியில ரொம்ப அழகா பிள்ளை லோகாச்சாரியர் விளக்கி இருக்கிறார். நாரங்களாவன எவை என்னில் அப்படின்னு சொல்லி அது மேல முதல்ல இருந்து அவனுடைய ஞானசக்தியாதி குணங்கள், அதுக்கு மேல வாத்சல்ய சௌசீல்யாதி குணங்கள், அதுக்கு மேலே பரமபதம், அங்கே இருக்கக்கூடிய நித்திய முக்தர்கள், பிராட்டிமார்கள், சத்திர சாமராதிகள், அதுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய எல்லா பதார்த்தங்களும், பரமபதத்தில் இருக்கக்கூடிய எல்லா பதார்த்தங்களும், அதுக்கு மேலே லீலாபூதி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பதார்த்தங்களும், இது எல்லாம் அந்த நாராகாங்கிற அந்த சப்தத்துக்குள்ள, நாரங்கள்ங்கிறதுக்குள்ள எல்லாம் அடங்கிடும். இது எல்லாவற்றுக்கும் பகவான் அந்தர்யாமியாக இருக்கிறான். அப்போ அவனாலே வியாபிக்கப்படாத பொருள்ங்கிறதே கிடையவே கிடையாது. இந்த மொத்த பிரபஞ்சமும் அவனாலே வியாபிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது அதுல ஸ்பஷ்டமா தெரிகிறது. எப்படி வியாபிக்கிறான் என்றால் அந்தர்யாமியாக உட்புகுந்து வியாபிக்கிறான். அதற்குள்ளே இருந்து கொண்டு அந்தந்த பதார்த்தங்களுடைய ஸ்திதி, பிரவிற்த்தி, நிவிருத்தி இது எல்லாவற்றையும் எம்பெருமான் நடத்துகிறான். அது இருக்கிறது, ஒரு பொருள் இருக்குன்னாலே, இப்ப நாம் இருக்கோம்னா பகவான் நமக்குள்ள இருக்கிறதுனால தான் நாம் இருக்கோம். அந்த பகவான் இங்க இல்லைன்னா நாமே இருக்க முடியாது. அது மேஜையா இருக்கட்டும், கணினியா இருக்கட்டும், இந்த வீடா இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு பொருள் நமக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சதுனாலே முதல்ல அவன் இருக்கிறதுனால தான். அதுக்கு மேல அது செயல்படுகிறது இல்ல செயல்பாட்டிலிருந்து பின் வாங்குகிறதுனா அதுக்கும் காரணம் பகவான் தான். இப்படி எல்லாவற்றையும் அவன் உள்ளிருந்து நடத்துகிறான் என்பது சொல்லப்படுறது. இதெல்லாம் பூர்த்தியை காட்டக்கூடிய, அதாவது நாராயண பதத்திலே அந்த நாராயண நாமத்திலே இருக்கக்கூடிய பூர்த்தி. அவன் எல்லாவற்றையும் வியாபித்திருக்கிறான், உள்ளிருந்து வியாபிக்கிறான், நியமிக்கவும் நியமிக்கிறான். இது ஒரு பகுதி, ஒரு பக்கம். இது அவனுடைய அந்தர்யாமித்துவத்தை சொல்லக்கூடியது. இன்னொன்னு, இந்த நாராயணங்கிறதுக்கு நாரங்களை தன்னிடத்திலே கொண்டிருப்பவன்கிற அர்த்தமும் உண்டு. நாரங்களை தன்னிடத்திலே கொண்டிருப்பவன்னா என்ன வரும்னா, எல்லா பதார்த்தங்களையும் யார் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் பகவான் தான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கிறான். இது போல ரெண்டு விதமான அர்த்தம் நாராயணங்கிற அந்த சப்தத்துக்கு. ஒண்ணு, எல்லாவற்றையும் தாங்குபவனாக இருக்கிறான், எல்லாவற்றையும் தனக்கு இருப்பிடமாக கொண்டிருக்கிறான். நாரங்களுக்கு இருப்பிடமாக உடையவன், நாரங்களை தனக்கு இருப்பிடமாக உடையவன் என்று ரெண்டு விதமான அர்த்தமும் எடுத்துக்காட்டி, இப்படி ரெண்டுமே அவன் இருப்பதனாலே அவனுடைய ரெண்டு விதமான தன்மைகள் தெரிகிறது. ஒண்ணு, அவனுடைய பரத்துவம் தெரிகிறது, எல்லாவற்றையும் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறான்ங்கிறதுனாலே அவனுடைய மேன்மை தெரிகிறது. எல்லாவற்றுக்குள்ளும் உட்புகுந்து இருக்கிறான் என்பதனால் அவனுடைய எளிமை தெரிகிறது. இது அது என்று வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்துக்குள்ளேயும் அவன் உள்ளே புகுந்து இருக்கிறானே, அது அவனுடைய எளிமையை காட்டுகிறது. அந்தர்யாமித்துவங்கிறது அவனுடைய எளிமையை காட்டுகிறது. எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய தன்மை அவனுடைய மேன்மையை காட்டுகிறது என்று இதெல்லாம் இருப்பதனால் அந்த நாராயணங்கிற அந்த சப்தத்துக்கு பூர்த்தி இருக்கிறது. மற்ற சப்தங்கள்ல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் இதுல இல்லை. அதுக்கு மேலே அது தனித்துவமாக நாராயணங்கிறது ஒருத்தனை மட்டுமே குறிக்கும் என்று இருப்பதனால் அது ஒரு விசேஷமான தன்மை. இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு விஷயம் காட்டுகிறார்கள், இதுக்கு அசிஷ்ட பரிகிரகம் கிடையாது. மற்ற மந்திரங்கள் எல்லாம் அசிஷ்டர்கள், அதாவது சிஷ்டர்கள்னா பெரியோர்கள்னு அர்த்தம். பெரியோர்கள்னா நல்ல வேதாந்தத்தை முறையாக கற்று அதனுடைய தன்மைகளை அறிந்து இத்திகாச புராணங்களை நன்றாக தெரிந்து கொண்டு அதனுடைய தன்மைகளை அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய பெரியோர்கள். அதுக்கு மேலே இப்ப நமக்கு இங்க அருளி செயல் இருக்கு. வடக்கே அருளி செயல் இல்லை, இங்க நமக்கு தெற்கே அருளி செயல் இருக்கு, ஆழ்வாருடைய பிரபந்தங்கள். இதையெல்லாம் நன்றாக அறிந்து கொண்டு இதன்படி நடப்பவர்கள். அப்படி இருக்கக்கூடிய பெரியோர்கள் விஷ்ணு நாமத்தையும் கை கொள்கிறார்கள், வாசுதேவ நாமத்தையும் கை கொள்கிறார்கள், நாராயண நாமத்தையும் கை கொள்கிறார்கள். ஆனா அந்த காலத்துல இப்படி இருந்திருக்கணும். ஏன்னா அசிஷ்ட பரிகிரகம் நாராயண சப்தத்துக்கு இல்லை, நாராயண நாமத்துக்கு இல்லைங்கிறார். மற்றவர்கள் எல்லாம் இந்த விஷ்ணு நாமத்தையும் வாசுதேவ நாமத்தையும் வேறு சில இப்படி நம்முடைய பெரியோர்களாக இல்லாதவர்கள் சிலர் எடுத்துக்கொண்டு அதை அவர்கள் உபயோகப்படுத்தியிருக்கார்கள். அது அவர்கள் அதுக்கு ஒரு சின்ன தோஷம் வந்துடுது அசிஷ்டர்களால் தீண்டப்பட்டதுனாலே. அதனாலே சிறந்த, அதாவது பகவானுடைய நாமத்துக்கு தோஷம்னு தனியா வரப்போவதில்லை, இருந்தாலும் அவர்கள் அதற்கு தப்பர்த்தம் கற்பிப்பதனாலே அதை கேட்டு நம்முடைய மனசு கலங்கிடக்கூடாது என்பதனாலே அப்படி அசிஷ்ட பரிகிரகமும் இல்லாமல் இந்த நாராயண நாமத்தை பெரியோர்களே எப்பொழுதும் கை கொண்டிருக்கிறார்கள் என்று இதெல்லாம் மூச்சுப்படியில விரிவா எடுத்து காட்டியிருக்க. இத்தை வேதங்களும் ரிஷிகளும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் மிகவும் ஆதரித்து போனார்கள் என்று நன்றாக எடுத்து முமுட்சுப்படியில காட்டியபடி வேதத்திலே பார்த்தாலும் நாராயணங்கிற திருநாமம் தான் பிரசித்தமாக நிறைய இடத்துல கொண்டாடப்பட்டிருக்கிறது. ரிஷிகளை பார்த்தோம் என்றாலும் அவர்கள் நாராயண நாமத்தை மிகவும் கொண்டாடி இருக்கிறார்கள். அதே போல ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இவர்கள் எல்லாருமே இந்த நாராயண நாமத்திலே மிகவும் ஈடுபட்டு போயிருக்கிறார்கள் என்று எடுத்துக்காட்டி, அப்படிப்பட்ட அந்த நாராயண நாமத்தை உட்கொண்டதாக இருப்பதனால இந்த திருமந்திரத்துக்கு ஏற்றம் என்று மூச்சுப்படியிலே முதல்ல எடுத்து இந்த மூல மந்திரமாக இருக்கக்கூடிய திருமந்திரத்தினுடைய வைபவத்தை காட்டியிருக்கார். அதனால்தான் அது மந்திர ராஜா என்று சொல்லப்படுகிறது.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.